தங்க திருட்ட மாற்றம் நிறைய. நல்லூர் கந்தசுவாமி கோயில் கந்த சஷ்டி 3ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறப் போகின்றது? குறிப்பாக இன்றைய தினம் சுவாமி வித்தியாசமாக எப்படியான அலங்காரத்திலே வரப்போகின்றார், வெளி வீதிகளிலே இன்றைய தினம் என்னவெல்லாம் இடம்பெறுகிறது, அதைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. 3ஆம் நாள் திருவிழாவுக்கு வந்திருக்கிற மோட்டார் வாகனங்களை பாருங்க. நிறைய அடியவர்கள் இன்றைய தினம் முருகப்பெருமானை தரிசிக்க வந்திருக்கின்றார்கள். முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக ஏராளமான அடியவர்கள் அர்ச்சனை பொருட்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாள் கொஞ்சம் மேகமூட்டத்துடன் நல்லூர் கந்த சுவாமியாரினுடைய சுற்றுப்புறச் சூழல் காணப்படுகிறது. பக்தர்கள் உள்ளே நிற்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். 5:10. இப்பொழுது அந்த ஆலயத்துக்கு முன்னால் இருக்கின்ற அந்த சுவாமி வெளியிலே வர முதல் அந்த வாசல் பகுதியினுடைய அந்த தடைகளை எடுக்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வசந்த மண்டபத்திலிருந்து பக்தர்கள் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உள்ளே மல்லாரி வாசிக்க துவங்கிவிட்டார்கள். இன்னும் சற்று நேரத்திலே சுவாமி வெளியிலே வரப்போகின்றார். ஆலய குருக்கள் இன்றைய தினம் நீல நிற வேஷ்டி அணிந்திருக்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாலை நேரம் 5:13. மல்லாரி முழங்க நல்லூர் கந்த சுவாமியார் இப்பொழுது வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார். 5:15. மெதுவாக சுவாமியை வெளியிலே கொண்டு வருகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா. தங்க ரிஷப வாகனத்திலே மூன்றாவது நாளிலே சுவாமி எப்படி வெளிவீதி உலா வருகின்றார் என பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பாருங்கள், முருகனை போல ஒரு சிறுமி ஒருவர் வந்திருக்கின்றார். பார்க்கவே அழகாக இருக்கிறது இந்த தருணம். இப்படி நல்லூருக்கு சில சிறுவர்கள் சிறுமியர் முருகனை போல வெள்ளிக்கிட்டு வருவார்கள்.
கிழக்கு வாசல் வீதியூடாக வந்த சுவாமியார் இப்பொழுது தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்புகின்ற அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளும் ஏராளமான அடியவர்கள் முருக பெருமானை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். சுவாமி செல்கின்ற பொழுது பக்தி பாசுரங்களை பக்தர்கள் சுவாமிக்கு பின்னாலே படித்துக் கொண்டு செல்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் நல்லூர் கந்த சுவாமியாருடைய மூன்றாவது நாள் சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகள் பற்றி பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் நல்லூர் கந்த சுவாமியார் 2 நாட்களைப் போலவும் தங்க ரிஷப வாகனத்திலே வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, சுவாமிக்கு இன்றைய தினம் அந்த மேல் பீடம் ஒரு தங்க பீடம், அந்த தங்க பீடத்தினை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே நாசித்தலை மற்றும் அலங்காரம் தெரிகிறது. கந்த சுவாமியாரினுடைய கிரீடத்துக்கு மேலே இன்றைய தினம் புதிதாக அந்த அலங்காரத்தினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படியே தங்கத்தினாலே நேற்றையது போல இன்றைய தினம் முருகப்பெருமானை அலங்கரித்து கொண்டு வந்தாலும் அந்த தங்க நகைகள் சற்று வித்தியாசம். நடுவிலே பாருங்கள், பதக்கங்கள், ருத்ராட்சத்துடன் சேர்ந்த பதக்கங்கள் மற்றும் ஒரு வித்தியாசமான ஒரு மலர் மாலை. இது மல்லிகை பூ அல்ல, வேறு ஒரு மலர். இந்த மலர் தெரிந்தவர்கள் கீழே கருத்துக்களை தெரிவு செய்யுங்கள். அப்படியே முருகனுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வேல் தங்கம், அனைத்தும் தங்கம். மிகவும் அருகாமையில் இன்றைய தினம் நல்லூர் கந்த சுவாமியாரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் நாவல் நிற குடை வழங்கப்பட்டிருக்கிறது. நாவல் நிற குடை. அந்த பின்னணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாத்துப்படி செய்வதற்கு பின்னணியில் இருக்கிற துணி அலங்காரமும் நாவல் நிறமாக காட்சியளிக்கிறது. அங்கே உண்மையான தங்க எருதினை, அதாவது தங்க ரிஷபத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
மெதுவாக தோளிலே தாங்கிய வண்ணம் சுவாமியை பக்தர்கள் கொண்டு வருகின்ற காட்சி. உண்மையிலேயே 3ஆம் நாளில் நல்லூர் கந்தசுவாமி கோயிலிலே தங்கத்திலே ஏற்பட்ட மாற்றம். அதாவது பாருங்கள், இதுதான் நான் கூறுகின்ற மாற்றம். அந்த மேல் அலங்காரம் ஒரு மூளை வடிவம் என்று சொல்லுவார்கள், அது செவ்வகம் போல இருக்கிறது. அந்த ஒரு வடிவத்திலே அதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதுதான் அந்த மாற்றம். இன்றைய தினம் அலங்காரத்திலே ஏற்பட்டிருக்கின்ற மாற்றத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மெதுவாக முருகப்பெருமானுடைய அந்த தெய்வீக முகத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா. மெதுவாக மெதுவாக முருகப்பெருமான் இப்பொழுது தெற்கு வாசல் கோபுரத்தை சரியாக 5:30 மணிக்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்.
So pretty, oh my God.
பக்தர்கள் பக்தியோடு நிர்கடம் குத்து விளக்கு வைத்து முருகனை நினைத்து வழிபடுகின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது முருகப்பெருமான் மெதுவாக மேற்கு வீதியூடாக திரும்புகின்ற காட்சி. ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் முருகனை தரிசிக்க வந்திருக்கின்றார்கள். அனைத்து அடியவர்களும் பக்தியோடு முருகனை நினைத்து கந்தசஷ்டி கவசங்களை படித்துக் கொண்டு வருகின்ற காட்சியினை பார்த்திருந்தோம். இப்பொழுது மேற்கு வாசலூடாக முருகப்பெருமான் மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றார். முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த முருகப்பெருமானுக்கு அந்த மேலே பார்த்தது வந்து பீடம் இல்லை, அதுக்கு திருவாசி, அதாவது தங்க திருவாசி. இன்னொரு முக்கியமான விடயம், இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு அந்த மாலை அலங்காரம் வாடா மல்லிகை அப்படி என்று குறிப்பிட்டிருந்தார்கள் இங்கே வந்திருக்கின்றவர்கள். வாடா மல்லிகை அலங்காரம். அதே போல நேற்றைய தினமும் அந்த ரோஸ் வர்ண மலர் மாலைக்குள்ளே மாதுளம் பழத்தினுடைய முத்துக்கள் இருந்தது. உண்மையிலேயே அனைத்தையும் டீட்டெயிலாக பார்ப்பது கடினம் என்று சொன்னால் முருகன் அப்படியே மெதுவாக அசைந்து அசைந்து சென்று கொண்டே இருப்பார். அதனால் போட்டோவில் பார்த்து புகைப்படத்தில் பார்த்து ஜூம் பண்ணி தான் பார்க்க வேண்டும். மெதுவாக முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் குறிப்பிட்ட அந்த புதிய திருவாசி, அதாவது இதுதான் அந்த திருவாசி முருகப்பெருமானுக்கு மேலே உள்ளது.
ஆலயத்தினை சுற்றி நிறகுடம் குத்து விளக்கு வைத்து முருகப்பெருமானுக்கு தீபங்களை காட்டி பக்தர்கள் பக்தியோடு வழிபடுகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது குபேர வாசல் கோபுரம் நோக்கி, அதாவது வடக்கு வாசல் கோபுரம் நோக்கி நல்லூர் கந்த சுவாமியார் மெதுவாக திரும்புகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்க்கின்றோம். சுவாமியை திருப்பும் பொழுது அப்படியே மெதுவாக திருப்புவார்கள். பக்தர்கள் எப்படி சுவாமியை தாங்கி கொண்டிருக்கிறார்கள் என பாருங்கள். தோளிலே பக்தியோடு தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி இப்பொழுது மெதுவாக குபேரவாசல் கோபுரத்துக்கு நேரே வரப்போகின்றார். ஒவ்வொருவர் கோபுர வாசலுக்கு நேரே வரும் பொழுது கோபுரங்களுடைய விளக்குகள் எரிகின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒளிர்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் முருகனை தரிசிக்கின்ற காட்சி. நல்லூர் கந்த சுவாமியார் வரும் பொழுது வேலிகளுக்கு அங்காழே நிறகுடம் குத்து விளக்கு வைத்து பக்தர்கள் எப்படி பக்தியோடு வணங்குகிறார்கள் என பார்த்திருந்தோம். இப்பொழுது சுவாமியார் மெதுவாக கிழக்கு வாசல் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்.
5:54 சுவாமி கோபுரத்துக்கு முன்னாலே வந்து விடுவார். இப்பொழுது மெதுவாக சுவாமியை உள்ளே கொண்டு செல்கின்ற காட்சியும், கோபுரத்திலே ஓம் முருகா மற்றும் முன் வில் மண்டபத்திலே மின் விளக்குகள் ஒளிகின்ற காட்சியினையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரசன்னா குருக்கள் பஞ்சாரத்தை காட்டுகின்ற அந்த அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மங்கள வாத்தியங்கள் முழங்க இப்பொழுது முருகப்பெருமான் ஆலயத்துக்குள்ளே செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வசந்த மண்டபத்துக்குள்ளே முருகப்பெருமானுடைய தரிசனத்தை காண்பதற்காக பக்தர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்கள் பக்தியோட முருகப்பெருமான வெளிப்பிரகாரம் சுற்றி வந்த பிறகு இப்பொழுது வசந்த மண்டபத்துக்கு முருகப்பெருமான கொண்டு செல்கின்ற அந்த அற்புதமான காட்சி. முருகப்பெருமான கொண்டு சென்றதுமே இந்த வாசலை வந்து அடைத்து விடுவார்கள். இப்பொழுது நாங்கள் அந்த வசந்த மண்டபத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். உள்ளே செல்ல முடியாது. முருகப்பெருமான் மெதுவாக உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். எப்படி பக்தர்கள் புடைசூழ முருகப்பெருமானை உள்ளே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே அற்புதமான காட்சிகள். நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு வாருங்கள். தினம் தினம் அற்புதமான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, சுற்றுலா பயணியெல்லாம் இருந்து வணங்கி இருந்து முருகப்பெருமானை வணங்கினதை காணக்கூடியதாக இருந்தது. நான் காணொலி எடுக்க முதல்ல அவங்க எழும்பிட்டாங்க. அதுபோல் இன்றைய தினம் முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், காணொலியில் ஆரம்பத்தில் ஆலய குருக்கள் நீல நிற வேஷ்டி அணிந்திருக்கிறான்னு சொல்லிட்டு அது நாவல் கலர் பார்த்ததுமே நீல நிறம் மாதிரி இருந்தது. அப்புறம் பார்க்க பார்க்கத்தான் அது நாவல் அப்படி என்று உணர்ந்தேன். என்று சொன்னால் சுவாமியினுடைய சாத்துப்படி நிறத்தில் தான் ஆலய குருக்கள் ஆடைகளையும் வந்து அணிவார்கள். இது நல்லூரில் வழமையான ஒரு விடயமாக காணப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் சுவாமி உள்ளே சென்றதும் ஏனைய பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னாலே இருந்து கந்த சஷ்டி கவசங்களை படிப்பார்கள். இந்த இடத்திலே கந்த சஷ்டி கவசங்களை படித்து பாருங்கள். அந்த மெதுவான காற்று, இந்த ஓசை எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் என்று சொல்வார்கள். அந்த உணர்வை கொண்டு வரும். உண்மையிலேயே இன்றைய தினம் 3ஆம் நாள் திருவிழா இனிதே நிறைவு பெறுகின்றது. நாளைய தினம் 4ஆம் நாள் திருவிழா. இன்றைய தினம் 3ஆம் நாள் திருவிழாவிலே மதிய நேரத்திலே சுவாமியை நீல நிற ஆடையிலே உள்வீதி உலா கொண்டு வந்திருந்தார்கள். நாளைய தினம் எப்படியான அலங்காரத்திலே சுவாமி வருகின்றார், என்னெல்லாம் இங்கே இடம்பெறுகிறது என்று நாளைய தினம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாளை சந்திக்கின்றேன்.